திரு அருந்தவபாலன், tamil தேசிய உணர்வாளர் திரு அருந்தவபாலன் மாஸ்டர் அவர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய அதே போல மாநகர சபையினுடைய மேயர் வேட்பாளர் திரு தீபன் திலீசன் அவர்களே, இங்கு கூடியிருக்கக்கூடிய ஏனைய வேட்பாளர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எனக்கு பின்னால் இன்னமும் பல தலைவர்கள் பேச இருக்கின்ற காரணத்தால் என்னுடைய உரையை மிக சுருக்கமாக நான் ஆற்ற விரும்புகின்றேன். இந்த தேர்தலிலே கடந்த ஜனாதிபதி தேர்தலை போல இல்லாமல், பாராளுமன்ற தேர்தலை போல இல்லாமல், பல விதமான வினோதமான வேடிக்கையான பொய்களும் பீரங்கி வேட்டுகளும் அதிர் வேட்டுக்களை கிளப்பி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் கிடைத்தன, பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் எண்பதாயிரம் வாக்குகள் கிடைத்தன, இதிலே குறைந்து விடுமோ என்று பயந்து யாழ்ப்பாண மாநகர சபையையும் வல்வெட்டித்துறை நகர சபை போன்றவற்றை தமிழக தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய அந்த மண்ணையும் நாங்கள் கைப்பற்றி விட்டுவோம் விட்டோம் என்று உலகுக்கு காட்டுவதற்காக ஏனைய பல சபைகளையும் பிடிப்போம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இரவு பகலாக அமைச்சர் குழாம் ஜனாதிபதியோடு உட்பட ஓடி வந்து கொண்டிருக்கிறார். கடற்தொழில் அமைச்சருக்கு இப்ப வந்து கடற்கரை ஓரங்கள்ல வல்வெட்டித்துறை போன்ற பகுதிகளிலே மீன் பிடிக்காத குறை வீடுகளிலே வந்து வலையை வீசி இரவு பத்து மணியை கடந்து பெண்களை அழைத்து வல்வெட்டித்துறையை எப்பாடு பட்டாவது பிடித்தே தீருவேன் என்று கங்கணி கண்டிருக்கிறார். நேற்றைய தினம் இன்னொரு சுவையான செய்தி, அவருடைய ஒரு இணையதளத்திலே ஒரு பாடல், அந்த பாடலிலே தமிழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு நாங்கள் வெண்கல சிலை அமைப்போம், அதே போல தேசிய தலைவருடைய பெற்றோருக்கு நாங்கள் அது இறங்குதுறை அமைக்கப்படும் ஜெட்டி, அதைத்தான் ஜெட்டியைத்தான் ஜட்டி என்று சொன்ன இந்த அமைச்சர் நல்ல வேளை இப்போது இந்த பாட்டிலே ஜட்டி என்று வரவில்லை, இறங்குதுறை என்று வந்திருக்கிறது. நான் இன்றைய தினம் உடனடியாக ஊடகவியலாளர்களுக்கு சொன்னேன், சவால் விடுகின்றேன், அமைச்சர் சந்திரசேகரன் சொல்லட்டும், தமிழக தேசிய தலைவருக்கு வெண்கல சிலை அமைப்போம், என்ன சனி என்றாலும் இறங்குதுறை என்று சொல்லட்டும், அதை நாங்கள் பெற்றோருடைய பெயரை சொல்லுவோம் என்று சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது ஊடகவியலாளர்கள் இன்று காலையிலே அவர் நடத்திய அந்த ஊடக சந்திப்பிலே கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அவர் பூசி மழுகி இருக்கிறார். இனிமேல் இந்த அதிர் வேட்டுக்களை மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஆனால் மாவீரர்களுடைய கனவுகளை நனவாக்குவாராம். அது வெறும் ஜட்டி மாதிரி கனவோ இல்லை. அவர்கள் கண்ட கனவு தமிழர்களின் தாகம், தமிழ தாயகம் என்ற கனவை கண்டார். அதை உங்களால் கொடுக்க முடியுமா? அதுக்கு கிட்டத்தட்ட கொடுக்க முடியுமா? அந்த தாயகத்தை இரண்டாக வெட்டி பிளந்து நீதிமன்றம் மூலம் பிரித்தவர்கள் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே இதே ஜேவிபியினர். இப்பொழுது தாயக கனவு செய்ய போயிருமா? எல்லாம் பொய்யும் புரட்டும் பித்தலாட்டமும் சிலை வைக்க போகிறார்களாம். நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம், தமிழ தேசிய தலைவர் நான்கு தசாப்தங்களை கடந்து அரை நூற்றாண்டுக்கு கிட்டமாக போராடிய அந்த தலைவனுக்கு நாங்கள் சிலை அமைப்பதாக இருந்தால் அது உரிய காலத்திலே வல்வெட்டித்துறை கடலுக்கு நடுவிலே இந்தியாவிலே அங்கே கடலுக்கு நடுவிலே ஒரு சிலை, நூறு அடி உயரமான சிலையை இல்லை திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. அதே போல மும்பை நகர் மும்பையிலே அங்கே பட்டேல் சர்தார் சர்தார் பட்டேலுக்கு நிறுவப்பட்டிருக்கிறது. அதுபோல நாங்கள் நிறுவோம். ஆகவே இவர்கள் எங்களுக்கு சிலை நிறுவ என்று சொல்லி காலில் பூச்சித்த தேவையில்லை, இறங்குதுறை செய்வோம் என்று நாங்கள் சொல்ல தேவையில்லை. நாங்கள் வல்வெட்டித்துறையிலே அவர்களுக்கு தமிழ தேசிய தலைவருடைய பெற்றோருக்கு அங்கே வல்வெட்டித்துறை பிரதேச வைத்தியசாலைக்கு உள்ளே ஒரு கதிரியக்க சிகிச்சை பிரிவை நாங்கள் அவர்களுடைய பேரில் திறந்து பெயர் சூட்டுவோம். பொதுமக்களுடைய நிதியை திரட்டி அரச பணத்தை செலவழிக்காமல் நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருக்கோம். அது மாத்திரமல்ல, ஒரு மின்தகன மயானத்திற்கு கூட அவர்களுடைய பெயர் சூட்டப்படும் என்பதை பகிரங்கமாக அறிவித்திருக்கும். சிலையை திறப்பதாக சொல்லுங்கள். ஆயுத போராட்ட இயக்கத்துடைய ஆரம்ப கால தலைவர்களான தங்கத்துரை குட்டிமணி போன்றவர்களுக்கு கடந்த அரசாங்கம் எவ்வாறு சிலை நிறுவுவதற்கு தடை விதித்ததோ எல்லா அனுமதியையும் நாங்கள் பெற்று நகர அபிவிருத்தி அதிகார சபை, நீதி ஓர கடலோர பாதுகாப்பு பிரிவு போன்ற எல்லாவற்றையும் பெற்றதன் பின்னர் போலீசாரால் தடுக்கப்பட்டதை இந்த ஆட்சி வந்து ஆறு மாதத்தின் பின்னரும் கூட அதை நீக்கவில்லை. அந்த ரெண்டு பேருடைய திருவுருவச் சிலைகள் ஆரம்ப கால தலைவர்களான அமரர்கள் தங்கத்துரை குட்டிமணியுடைய திருவுருவச் சிலைகள் வல்வெட்டித்துறை சந்தை பக்கத்திலே அமைக்கப்படுவதை எங்களுடைய ஆட்சி உறுதிப்படுத்தும் என்பதை சொல்லியிருக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக எவ்வாறு இங்கே யாழ்ப்பாணத்திலே தேர்தல் பிரச்சாரத்திலே, அது டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட பிரச்சாரத்திலே ஒரு செம்மணியிலே ஒரு மிகப்பெரிய இந்த இறந்து போனவர்களுக்கான ஒரு நினைவு தூவி, கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கான நினைவு தூவி எழுப்பப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதை போல வல்வெட்டித்துறையிலே எழுபது அடி உயரமாக அமரர்கள் குமரப்பா, புவேந்திரன் போன்றவர்கள் தகனம் செய்யப்பட்ட அந்த தீர்வில், பொது பூங்கா தீர்வில் அந்த பகுதியிலே குளத்துக்கு நடுவிலே எழுபது அடி உயரமான ஒரு தூபி நிறுவப்படும். அந்த தூபி தமிழீழ விடுதலை போராட்டத்திலே, ஆயுத போராட்டத்திலே அரசு படைகளை எதிர்த்து போராடி மாவீரர்களாகிய வீரர்களுக்கும், அதே போல லட்சக்கணக்கிலே காடையர்களாலும் இலங்கை அரசு படைகளாலும் கொல்லப்பட்ட அந்த பொதுமக்களுக்குமான நினைவு தூபியாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அது நிச்சயமாக மாவீரர்களுடைய கனவை நனவாக்குவதை நோக்கி எங்களுடைய சபைகள் நகர்த்தப்படும். அதுக்கு உறுதியான நடவடிக்கைகளை நாங்கள் இந்த tamil தேசிய பேரவையிலே தேர்தலுக்காக சேரவில்லை. தேர்தலை தொடர்ந்து ஒரு அரசியல் தீர்வு வருகின்ற பொழுது அரைகுறை ஒரு ஒற்றையாட்சிக்கு கீழே ஏக்கிய ராஜ்யம் என்ற ஒரு மோசடிக்கு கீழே அமலாமலை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே நாங்கள் எல்லோரும் இணைந்திருக்கின்றோம். இதை பத்தொன்பது பாராளுமன்ற tamil பாராளுமன்ற உறுப்பினர்களே வடக்கு கிழக்கிலே ஆக குறைந்தது பத்து பேராவது எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை, தமிழரசு கட்சியும் எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை, திரு சுமந்திரன் போன்றவர்கள் ஓடி போய் திரு A K D Anura Kumara Dissanayake போன்றவர்களை கட்டி தழுவாமல் தடுக்க வேண்டிய ஒரு தீர்ப்பை இந்த தேர்தலில் நீங்கள் வழங்க வேண்டும். நாங்கள் தந்திரன் tamil தேசிய கூட்டமைப்பில் இருந்த பொழுது நாங்கள் சார்ந்திருந்த நான் சார்ந்திருந்த தமிழக விடுதலை இயக்கம் அவர்களுடைய அந்த ஏக்கிய ராஜ்யம் என்ற முறையை, தேர்தல் திட்டத்தை நாங்கள் எதிர்த்தோம், நிராகரித்தோம், பகிரங்கமாக அறிவித்தோம். அது இன்னொரு புதினம் என்னவென்றால், ஏக்கிய ராஜ்ய சிங்களத்திலே, தமிழிலே ஒருமித்த நாடு, ஆங்கிலத்திலே ஏக்கிய ராஜ்ய. இது ஆங்கிலத்திலே உங்களுக்கு வசனம் இல்லையா? உலகத்திலே சுத்துமாத்து, சுத்துமாத்துக்கு பேர் போன சுமந்திரன் செய்த ஒரு மோசடிதான் ஏக்கிய ராஜ்ய என்ற ஆங்கில வாசனத்தை போட்டவர். ஏன் யுனைடெட் ஸ்டேட் என்று போட்டிருக்கலாமே? இல்லை. அது அவ்வாறான ஒரு மோசடியான மோசமான நிலைமையை செய்வதை தடுப்பதை நோக்கி உங்களுடைய வாக்குகள் அமைய வேண்டும்.
அந்த வகையிலே தான் ஜேவிபியினரை பற்றி நீங்கள் ஏமாந்து விட்டார்கள். எங்களுடைய இளைய இளைய தலைமுறையினர் எழுபத்தி ஓராம் ஆண்டு அவர்கள் இந்திய விஸ்தரிப்புவாதம் என்ற ஒரு கொள்கையை வைத்தார்கள். அஞ்சு வகுப்புகளிலே பழைய மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே தமிழின படுகொலை, மூவாயிரத்துக்கு மேற்பட்ட tamil மக்கள் வடக்கு தென்னிலங்கையிலே கொல்லப்பட்ட பொழுது பல மாணவர்களும் பாடசாலை மாணவர்களுமாக இருந்த ஜேவிபியினர் தேர்தல் டாப்புக்களை வைத்துக் கொண்டு தேடி தேடி யூபியினர் ஐக்கிய தேசிய கட்சியினரும் வீடு வீடாக தமிழர்களை கொண்டு குவித்து வீடு வாசல்களை வியாபார நிலையங்களை அழித்து நூற்றுக்கணக்கான பெண்களை மானபங்கப்படுத்தியது விளைவாகத்தான் பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த வீட்டை இந்த நாட்டை விட்டு ஓடினார்கள். அதுவரை விடுதலை போராட்ட இயக்கங்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டால் கூட விரல் விட்டெண்ணக்கூடியவர்கள் மூன்று எண்ணிக்கையிலே நாங்கள் இருக்கவில்லை. மூன்று டிஜிட்ஸ், நூறு பேர் இல்லை. எல்லா இயக்கத்தையும் சேர்ந்தால் தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு கூடதான். அதை தொடர்ந்துதான் ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் ஜோதிகளும் வீடு வாசல்களை தொடர்ந்து போராட்டத்தில் இணைந்து கொண்டார்கள். இது வரலாறு. அங்கே இந்தியாவிலே ஆயுத போராட்ட இயக்கங்களுக்கு பயிற்சி முகாம்கள் தரப்பட்டன. புதுடெல்லியிலே, இந்தியாவின் தலைநகர் புதுடெல்லியிலே ராணுவ தலைமையகம் டேராடூனிலே ஐந்து இயக்கங்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இவ்வாறான சூழ்நிலைகளை தாண்டித்தான் ஜேவிபி செய்த கொடுகலை கொலைகள் வெலிக்கடை வெஞ்சிரையிலே கூட ஐம்பத்தி மூன்று tamil அரசியல் கைதிகள் அவர்கள் தங்கத்துரை குட்டிமணி ஜெகன் போன்றவர்கள் கொல்லப்படுவதற்கு காரணகர்த்தமாக இருந்தவர்கள் அங்கிருந்த இத்தாலி விமானத்தை கடத்திய சேப்பாத ஏக்கநாயக்க என்பவர்கள், அந்த ஜேவிபியை சேர்ந்தவர்களும் அந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய அந்த வழி நடத்தலிலே அவர்களுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டு ஐம்பத்தி மூன்று பேரும் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். இது இப்பொழுது பட்டலந்தையிலும் விசாரிக்கப்படுமா? செம்மணியில் நடந்ததை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அறுநூறு பேருக்கு மேலே செம்மணியிலே புதைக்கப்பட்ட புதைகுழி தோண்டப்பட போகிறதா இல்லையா என்று தெரியவில்லை. இந்த மாதிரியான சூழ்நிலையிலே தான் ஜேவிபியினர் இந்த இரண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னராக திரும்பினார்கள் என்றால் இல்லை. இந்த இனவரையன் விமல் வீரவன்ச தலைமையிலே பாராளுமன்றத்திலே அவர்கள் எவ்வாறு செயல்பட்டார்கள் என்பதை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திர போன்றவர்கள் நல்லாக அறிவார்கள்.
வன்னியிலே நாங்கள் பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்படுகிறார்கள் என்று ஆர்ப்பாட்டத்துக்கு போனால் எங்களுடன் மோதலே வருவார்கள். இது மாத்திரமல்ல, விடுதலை புலிகள் தீர்வு சட்டத்தை கொடுத்தவுடன் அதை எதிர்த்தவர்கள், பாராளுமன்றத்தை கலைக்க முயற்சி எடுத்தவர்கள், சுனாமிக்கான ஒரு மீள்கட்டமைப்பு திட்டத்துக்கு எதிராக போராடியவர்கள், வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள். இவ்வாறு இன்றைக்கு சொன்னால் ஒரு இறைச்சி கடைக்காரன் ஐயர் வேஷம் போட்டு நடித்தது போல இன்றைக்கு இந்த ஜேவிபி ஒரு மூடி அடித்துக் கொண்டு தேசிய மக்கள் சக்தி என்று வருகின்றது. இதை நீங்கள் ஓட ஓட விரட்ட வேண்டும். தன்மையிலே கூட கடந்த காலங்களிலே இப்போது ஊடகவியலாளராக செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மாநகர சபையினுடைய உறுப்பினராக இருந்த திரு தயாளன் அவர்கள் ஒரு தன்னுடைய ஆய்வை சொல்லி இருந்தார். பருத்தித்துறை, சாவகச்சேரி, வல்வெட்டித்துறை நகர சபைகள் சைக்கிளின் சின்ன ஆட்சியின் கீழ் விழும் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஆகவே வல்வெட்டித்துறை நகர சபையிலே தமிழக தேசிய தலைவருடைய அந்த இடத்தை நாங்கள் பிடிப்போம் என்ற பகல் கனவு தகர்க்கப்பட்டது என்ற செய்தியை மே மாதம் ஆறாம் தேதி இரவு தெரிந்து கொண்டதோடு tamil தேசிய பேரவை கணிசமான இடங்களிலே மாபெரும் வெற்றியை ஈட்டியிருக்கின்ற செய்தியை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டு, இந்த ஜேவிபிக்கு உரிய பாடத்தை நீங்கள் புகட்ட வேண்டும் என்று கேட்டு, இந்த tamil தேசிய பேரவை அகில இலங்கை tamil காங்கிரஸ் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்டி சின்னத்துக்கு வாக்களித்து பெருமை மன்னிக்க வேண்டும். சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களித்து வேட்டி சின்னத்துக்கு வாக்களிக்கின்ற எண்ணத்தை நீங்கள் கொடுத்து அது எங்களுக்கு ஒரு ஒரு காலத்திலே இருந்த விடயத்தை இன்றைக்கு அவர்கள் குத்தகைக்கு எடுத்து சொத்து பார்த்து சுமந்திரனுடைய சின்னமாக மாறிவிட்டது. ஆகவே சைக்கிள் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களித்து மாபெரும் வெற்றி ஈட்டி இந்த எங்களுடைய விடுதலை போராட்டத்தை தொடர்ந்து வழிநடத்துவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொங்கு tamil நாயகன் எங்களின் செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களே, ஜனநாயக தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மதிப்பார்ந்த சிரேஷ்ட சட்டத்தரணியுமாகிய தவராசா ஐயா அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய வட்டுக்கோட்டை தொகுதி அமைப்பாளராகவும் இருந்த உதயன் அதிபர் சரவணபவன் ஐயா அவர்களே, மூத்த கல்வியியலாளர் tamil மக்கள் கூட்டணியின் முக்கியஸ்தராகவும் இருந்த சாவகச்சேரி மண்ணின் அடையாளம் அருந்தவபாலன் ஐயா அவர்களே, வல்வையின் சிங்கம், தலைவரின் உடன்பிறவா தம்பி, நாளைய வல்வையின் முதல்வர் அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்களே, tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய யாழ் மாவட்ட அமைப்பாளர் மதிப்பார்ந்த முன்னாள் போராளி பொன் மாஸ்டர் அவர்களே, நாளைய யாழ் நகரத்தின் மேயர் பதவியை அலங்கரிக்க காத்திருக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய அண்ணன் ஆசிரியர் சங்கத்தின் தூண் தீபன் திலீசன் அவர்களே, அன்பார்ந்த மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கங்களை கூறிக்கொண்டு, ரஜினிகாந்த் அண்ணாமலை படத்துல ஒரு பாட்டு, ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறிக்கோடி ஐயா விட்ட மைக்கிள், அந்த பாட்டை தான் மே மாதம் ஏழாம் திகதி தமிழர் தேசம் பாடப்போகின்றது. ரெக்க கட்டி பறக்குதடி பொன்னம்பலம் சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கோடி கஜ நின்ற மைக்கிள். ஆம், நிச்சயமாக அண்ணன் கஜேந்திரகுமாருடைய கரங்களை பலப்படுத்துவதற்காக இங்கே முக்கியமான தலைவர்கள், ஆளுமைகள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். இது இனி வெறும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய சைக்கிள் அல்ல, வெறும் செல்வராஜா கஜேந்திரனுடைய சைக்கிள் அல்ல, அண்ணன் தவராசாமியுடைய சைக்கிள், அண்ணன் அருந்தவபாலனுடைய சைக்கிள், ஈஸ்வரநாதன் சரவணபவனுடைய சைக்கிள், சிவாஜிலிங்கத்தினுடைய சைக்கிள், ஸ்ரீகாந்தாவினுடைய சைக்கிள், ஐங்கரநேசனுடைய சைக்கிள், என்னுடைய சைக்கிள், உங்களுடைய சைக்கிள், tamil இனத்தினுடைய சைக்கிள் என்று நாங்கள் உரத்து சொல்லுவோம். அந்த நாளை நாங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வெற்றி வேட்பாளர்கள் அனைவரும் இந்த நிமிடமும் தங்களுடைய வட்டாரங்களில் தங்களுடைய வெற்றியை உறுதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். களம் மாறிக்கொண்டிருக்கின்றது, காட்சி மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே புழுகு மூட்டைகளை அவிழ்த்துவிட்டு ஆட்சிக்கு வந்த என்பிபி, நாங்கள் பேசியதெல்லாம் பச்சை பொய் என்ற கட்சிக்காரர்கள் முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பல புழுகு மூட்டைகளை அவிழ்த்துவிட்டு தான் ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். அந்த புழுகு மூட்டைகளை நாங்கள் இன்று அவிழ்த்து விடுகின்றோம். அவர்கள் அவிழ்த்து விட்ட முதலாவது புழுகு மூட்டை ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முதல் ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய குற்றவாளிகளை சிறைகளிலே அடைப்போம் என்றார்கள். மக்களும் நம்பினார்கள். கேவலம் இன்னமும் விசாரணைகள் கூட ஆரம்பமாகவில்லை.
மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்கவை சிறைக்குள்ளே தள்ளுவோம் என்றார்கள், ஒன்றுமே நடக்கவில்லை. நாட்டை கொள்ளையடித்த ராஜபக்சேக்களை சிறைக்குள் தள்ளுவோம் என்றார்கள், அதுவும் நடக்கவில்லை. ராஜபக்சேக்கள் கொள்ளையடித்த பணத்தை உகண்டாவில் இருந்து கொண்டு வருவோம் என்றார்கள், ஒரு சதத்தை தன்னம் எடுக்க முடியவில்லை. மலையக தமிழர்களின் சம்பள பிரச்சனையை தீர்ப்போம் என்றார்கள், ஒரு சதத்தை தன்னம் கூட்டவில்லை. மின் கட்டணத்தை முப்பது வீதமாக்குவோம் என்றார்கள், அதுவும் பகல் கனவாகிவிட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்றார்கள், அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்றார்கள், காணாமலாக்கப்பட்டோரை கண்டுபிடிப்போம் என்றார்கள், உதயம் பத்திரிகையை தாக்கியவர்களை சிறைக்குள் தள்ளுவோம் என்றார்கள், உணவுக்கும் மருந்துக்கும் புத்தகங்களுக்கும் விதிக்கப்பட்ட வரியை நீக்குவோம் என்றார்கள். ஒன்றுமே நடக்கவில்லை. அத்தனையும் பச்சை பொய்கள். சொல்லுவார்கள், கூரையில் ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்தில் ஏறி வைகுண்டம் போனானாம் என்று. அத்தனை புழுகு மூட்டைகளையும் அவிழ்த்து விட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் யாழ்ப்பாண மக்களை ஏமாற்றுவதற்காக இப்பொழுது பலபல புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவற்றில் முதன்மையானது யாழ்ப்பாண வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்கு ஐயாயிரம் மில்லியனை ஒதுக்கி இருக்கிறோம் என்று ஒரு அண்ட புழுகை, ஆகாச புழுகை அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். உண்மையில் அது யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அல்ல, ஒட்டுமொத்த வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி. வடமாகாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றால் வடமாகாணத்தில் ஐந்து மாவட்டங்கள் இருக்கிறது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு. ஒரு மாவட்டத்துக்கு ஆயிரம் மில்லியன். ஆகவே யாழ்ப்பாணத்துக்கு வெறும் ஆயிரம் மில்லியன். அதிலும் நகைப்புக்குரிய விடயம் என்னவென்றால், கடந்த ரணிலினுடைய ஆட்சி காலத்தில் யாழ்ப்பாணத்துக்கு ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நிதியை கூட ஒதுக்காது வடமாகாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியனை ஒதுக்கிவிட்டு யாழ்ப்பாணத்தாருக்கு கணக்கு படிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் சந்திரசேகரனும் ரஜீவனும் இளங்குமரனும் டாக்டரும். இவர்களுக்கு எமது மக்கள் வாக்குகளால் பதிலடி கொடுத்து எமது மண்ணிலிருந்து ஒரு வாக்கை கண்டும் இந்த சிங்கள கட்சிகளுக்கு அளிக்காது. இது தமிழர் தேசம், இது மாவீரர்கள் விதைக்கப்பட்டவன், புதைக்கப்பட்டவன். நாங்கள் ரோட்டுக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் பாச்சோருக்கும் போராடவில்லை என்பதை வாக்குகளால் பதிலடியாக வழங்க வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. ஊழலை ஒழிக்கப் போகின்றார்களா? அனுரகுமாரவும் அவருடைய படைகளும் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் ஒரு கேள்வி. கடந்த மே தினத்திற்கு ஐயாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் வரும் என்று நீங்கள் போலீசாருக்கு அறிவித்திருந்தீர்கள். ஒரு பேருந்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் என்றால் ஐயாயிரத்தி ஐநூறு பேருந்துகளுக்கு இருபத்தேழு கோடி ரூபாய். ஒரு பேருந்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் படி உணவு, சாப்பாடு, தண்ணீர் செலவு என்றால் ஐயாயிரத்தி ஐநூறு பேருந்துகளுக்கு முப்பத்தி மூன்று கோடி ரூபாய். எல்லோருக்கும் தொப்பி கொடுத்தீர்கள், டிஷர்ட் கொடுத்தீர்கள், தண்ணீர் கொடுத்தீர்கள், பிரமாண்ட மேடை அமைத்தீர்கள். அதற்கு ஒரு பத்து முதல் பதினைஞ்சு கோடி, மொத்தம் எழுபத்தைந்து கோடி ரூபாயை ஒரு கூட்டத்திற்காக செலவிட்டிருக்கிறீர்கள். அந்த பணம் எங்கிருந்து வந்தது? எந்த நாட்டிடம் உங்களுடைய சிங்கள நாட்டை அடகு வைத்திருக்கிறீர்கள்? உங்கள் சிங்கள நாட்டை வேறு நாடுகளிடம் அடகு வைத்துவிட்டு மேடைகளை போட்டு சிங்கள தேசத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதை எங்கள் தேசத்திலும் செய்ய முற்படாதீர்கள். எமது மக்கள் ஒரு தடவை ஏமாந்து விட்டார்கள். ஆனால் எமது மண்ணை நெடுகலும் ஏமாற்றலாம் என்று நீங்கள் தயவு செய்து கனவு காணாதீர்கள். இன்று காலை யாழ்ப்பாணத்திலே அவர்களுடைய ஒரு அமைச்சர் எங்களுக்கு வகுப்பெடுத்திருக்கிறார். நாங்கள் tamil மக்களை பாதுகாத்துக் கொள்ளுவோம். அது கொல்லுவோம் இல்லை அமைச்சரே, கொள்.